அவங்க என்கிட்ட பேசும்போது தேவையில்லாம டென்ஷன் ஆனாங்க. ஏதோ பேச வந்தாங்க, அப்புறம் நிப்பாட்டினாங்க. Something is wrong. ராஜாவோட ரகசியத்தை பத்தி பேசினாங்க.
அந்த ராணி தப்பானவங்களா இருந்தா, பாம்பாட்டிகளோட அவங்க சேர்ந்திருந்தா அவங்க போன தடவையே அந்த கதவை திறந்திருக்கலாம் இல்லையா மகி?
போன தடவை தான் அவங்க இங்க இல்லையே, கல்யாணமே ஆகலல்ல. போன வருஷம் தான் அவங்களுக்கு கல்யாணமே ஆச்சு. இதுதான் அவங்களோட முதல் நாகபஞ்சமி. உனக்கு புரியுதா?
ரைட், நாம அந்த கல்யாணத்தப்பதான் ராணிய முத தடவையா பார்த்தோம் இல்லையா? ராஜா எதிரிகளோட சேரவே வாய்ப்பே இல்ல, மாட்டாரு. இல்ல அது
ராஜா எதிரிங்களோட சேர்ந்து இருந்தாருன்னா இந்த ரகசியத்தை பத்தி நம்ம கிட்ட சொல்லியிருக்க மாட்டார்ல.
அப்படின்னா ராஜோட உயிருக்கு
ஆபத்து.
என்ன வீணா பயமுறுத்தாத. நான் டென்ஷன்ல எதையும் உளரல. அவனுக்கு எதுவும் இப்ப புரிஞ்சிருக்காத. நான் பேசின எல்லாத்தையும் வேணும்னு தான் பேசினேன். அவனை ஹைப்பர் பண்ணி அவன் கவனத்தை செதற வச்சேன். சரி, அதையெல்லாம் விடு. அந்த நாகினியோட வேலை முடிஞ்சுதா?
தெரியல.
யூஸ்லெஸ்.
ஒண்ணுமே புரியல ஸ்ரேயா.
இவனுங்க என்ன மந்திரம் பண்ணாங்கன்னே தெரியல. என்னால என் வடிவத்தை மாத்த முடியல. என் சக்தியெல்லாம் போயிடுச்சு. அதனாலதான் இந்த தடையை என்னால உடைக்க முடியல.
எல்லா தடையும் இப்ப போயிடுச்சு. வா, எழுந்துரு.
நீ திரும்ப வந்துட்டியா?
வந்துட்டேன். எங்களை வரவேற்க மாட்டீங்களா? நான் நாகினிடா. சொல்லு, பிரியா மேல என்ன மந்திரத்தை பயன்படுத்தின? அவ தன்னோட வடிவத்தை மாத்திர சக்தியை இழந்துட்டா. சொல்ல மாட்டியா? சொல்லு, பிரியா மேல என்ன மந்திர சக்தியை பயன்படுத்தின?
இந்த மந்திரம் தான். ஒரு தடவை நீ தப்பிச்சிட்ட, ஆனா இந்த தடவை நீ தப்பிக்க முடியாது. அந்த சேசநாகத்தோட புத்தகத்தை நாங்க அடைஞ்சிருவோம்.
துஷ்டா, உன்னோட கேடு கெட்ட வாயால எங்க சேஷ நாகத்தோட புனிதமான புத்தகத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாத. பிரியா, உனக்கு ஒண்ணும் இல்லைல்ல? ஸ்ரேயா, நீ ஒண்ணு பண்ணு, நீ பிரியாவை பாத்துக்க, நான் போய்.
டேய் பாம்பாட்டி,
நாக நாகினிகளான நாங்க உன்ன மாதிரி துரோகிங்க கிட்ட தோக்க மாட்டோம்.
நாங்க இருக்கிற வரைக்கும் உன்னால அந்த புத்தகத்தை அடையவே முடியாது.
ஐயோ பிரியா,
நாகினியை தேடி வந்துட்டீங்களா?
இதையெல்லாம் செஞ்சது நீதானே, எனக்கு நல்லாவே தெரியும்.
நீ உண்மையிலே புத்திசாலிதான். நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். ரேர் காம்பினேஷன் தான்.
வெட்டி பேச்சு குறைச்சிட்டு ராஜா எங்க இருக்காருன்ற உண்மையை சொல்லு.
ராஜாதான் கிளம்பிட்டாரு. அப்புறம் நீங்க எனக்கு ரகசிய கதவோட சாவிய தரமாட்டேன்னு சொன்னீங்கன்னா உங்களோட அன்பான நாகினி தோழி செத்து போயிடுவா.
உனக்கு என்ன மூளை கெட்டு போயிருச்சா? உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது. அந்த ரகசிய அறையோட சாவியை உனக்கு தர முடியாது. ஏன்னா நீ ஒரு மனுஷி. மனுஷங்களால அங்க உள்ள போக முடியாது.
ஏன் போக கூடாது?
ஏன்னா மனுஷங்க உள்ள போனா இந்த பூமியோட சமநிலையே மாறிடும்.
அப்படியா?
வேண்டாம்
அங்கே நில்லு. நான் இவளுக்கு விஷம் கொடுத்துட்டேன். விஷத்தை முறிக்கிற இந்த மருந்தை இவளுக்கு கொடுக்கலன்னா பாவம் நாகினி செத்து போயிடுவா. உங்க எல்லாருக்கும் இந்த விஷ முறிவு மருந்து வேணும்னா எனக்கு அந்த ரகசிய கோவிலோட சாவி வேணும். அந்த பயங்கரமான KD மகாராஜா அந்த சாவிய கோவிலுக்குள்ளேயே எரிஞ்சிட்டான். உள்ள போகிறதுக்கான ரகசிய வழி எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல. அது எனக்கு தெரிஞ்சாகணும்.
அந்த வழி எங்களுக்கே தெரியாது. தெரிஞ்சாதானே சொல்ல முடியும்.
உங்களுக்கு தெரியாதுன்னா கண்டுபிடிங்க. நாள் முழுக்க வெட்டியா தானே சுத்திட்டு இருக்கீங்க. அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிங்க. அந்த ராஜா சாகும்போது என்ன சொன்னார்னா, யார் சிவபெருமான வணங்குறாங்களோ அவங்களுக்கு சிவன் வழி காட்டுவாரா, கதவு திறந்துடுமா, என்னமோ என்னென்னமோ உளர்னாரு.
பிரியா,
பிரியா,
பாருங்க, உங்க நாகினி செத்துக்கிட்டு இருக்கா. நீங்க இவள உண்மையாவே காப்பாத்த நினைச்சா ரகசிய கதவோட சாவிய கொடுங்க. அப்புறம் நீங்க 3 பேரும் இந்த 3 பேரையும் கண்காணிங்க.
கிளம்புங்க. ம், போங்க போங்க.
சிவனோட பூஜை எங்க நடக்குது? சிவனோட பூஜை எங்க நடந்துட்டு இருக்கோம்? பூஜை கோயில்ல தானே நடக்கும். அப்படின்னா சிவன் கோயிலையா? இங்க பக்கத்துல சிவன் கோயில் எங்க இருக்கு?
ஏய், என்ன புதுசா பிளான் ஏதாவது போடுறியா?
அடச்சி வாய மூடு.
சூலம்னா 3 இருக்கணுமே, ஒன்ன காணோம், எங்க போயிருக்கோம்?
ஹேய், கொல்லலாம் நீ மனசுல நினைச்சா கூட நீ அவ்வளவுதான்டா.
உண்மையிலேயே உன்னெல்லாம் கொல்றதுக்கு எனக்கு இது தேவைப்படும் நினைக்கிறியா? செம்ம காமெடி பாணி.
ஹேய், நான் இந்த வீட்ல இருக்கிற கோயிலுக்கு போகணும். அற்புத கோயிலுக்கு போறதுக்கான வழி அங்கதான் இருக்கணும்.
கோவிலா?
இந்த மாளிகையில கோயில் எங்க இருக்கு? கோவில் எங்க இருக்கும்? கதவை திறக்கிற ரகசியம் தெரிஞ்சிருச்சு.
நீ வழியை கண்டுபிடிச்சிட்ட. எங்க சிவ பூஜை நடக்குதோ அங்க வழி கிடைக்கும். அந்த சிவனே வழி காட்டுவார். நீ கதவு திறக்கலாம். இங்க வந்த இடத்துல எனக்கு திரிசூலமும் கிடைச்சது.
மகி, கண்டிப்பா இதுக்கு பின்னாடி அற்புத கோவிலோட முக்கியமான வாசல் சாவி கிடைக்கும். இங்க பாரு, அடையாளம் கூட இருக்கு.
ஒரு நிமிஷம். ஓம் நம சிவாய.
இல்ல மகி, இது திரிசூலத்தோட அடையாளம் இல்ல.
அப்புறம் வேற எதுக்கு?
இதோட
திறந்துருச்சு, செவுரு திறந்துருச்சு.
<laughs> சரியான நேரம் வந்துருச்சு. நாங்க சர்க்காரையும் உங்க புது நாகினியையும் கூட்டிட்டு வரோம். சரியா 2 நிமிஷத்துல அற்புத கோவிலோட நுழைவு வாசல்ல சந்திக்கலாம். குடு சாவிய குடு. குடுமா குடு.
திருநீலகண்டா, இன்னைக்கு உன்னோட நாக வம்சத்தை நீதான் காப்பாத்தணும். சக்தி கூட இறைவா, உன்னோட அருளை கூட.
ரகசிய கோவிலோட கதவை திற நாகினி.
நான் திறக்க மாட்டேன். நான் தான் சொன்னல, முதல்ல எனக்கு விஷ முறிவு மருந்து கொடுங்கன்னு.
விஷமுறிவு மருந்து அப்புறமா தரேன். முதல்ல எனக்கு தேவையானதை எடுத்துட்டு வந்து கொடு. போய் எடுத்துட்டு வந்து கொடு.
வேணா பவானி, என்ன நடந்தாலும் சரி, நீ கதவை திறக்க கூடாது. எனக்கு என்ன ஆனாலும் சரி.
எந்த அப்பாவையும் சாவ நான் அனுமதிக்க மாட்டேன். பரம்பொருளே, என்ன மன்னிச்சிரு.
சரி, இப்ப அந்த கதவை தர. சிவ பக்தையான புனித நாகினியாலதான் அந்த கதவை திறக்க முடியும். சீக்கிரம் போய் தர.
பவானி வேணாம்.
இல்ல மகி, பிரியாவோட உயிருக்கு ஆபத்து இருக்கும் போது எப்படி முடியும்? இப்ப அவ உயிரை விட பெருசு வேற எதுவுமே இல்ல.
ராணி, பவானியை விட்டுருங்க. என்ன உள்ள கூட்டிட்டு போங்க. எப்படி நான் சாகத்தான் போறேன்.
பவானி சொல்றது சரிதான் பிரியா.
அட, நீங்களா ரொம்ப நடிக்கிறீங்கம்மா. ஏன் இப்படி உளறீங்க? உன்னையே கூட்டிட்டு போறோம். சீக்கிரம் போய் கதவை தர. ஏன் நிக்கிற? ஒரு நிமிஷம். எல்லா நாக நாகினிகளும் நல்லா கவனமா கேளுங்க. அங்க ஏதாவது பண்ணலாம்னு முயற்சி பண்ணீங்க, இந்த விஷமுறிவு மருந்து பாட்டில நான் உடைச்சுடுவேன். போலாமா? இது என்ன இடம்? இவ்ளோ இவ்ளோ பயங்கரமா இருக்கு.
இந்த சுவர், இதுக்கு என்னாச்சு?
இது வரைக்கும் இந்த இடத்துல மனுஷங்க கால் வச்சதில்ல. முத முறையா நீங்க வச்சிருக்கீங்க. அதுவும் மனுஷங்க இல்ல, உங்கள மாதிரி அரக்கணுங்க. அந்த அசுர சக்தியோட வெளிப்பாடுதான் இது. அதனாலதான் செவரெல்லாம் இப்படி ஆகுது.
அப்ப வெடிக்கட்ட விடு. அப்புறமா திரும்ப உன்னோட சுவரையெல்லாம் சரி பண்ணிடு. பழையபடி பிரமாதமாயிடும்.